விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட போன வீடியோ வந்து பார்த்திங்கன்னா சாஃப் கார்பனேசியம் மோனோசிப்பை பற்றி நம்ம பார்த்துருந்தோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா Bavistin அப்படின்னா நம்ம விவசாயிகள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் எதற்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு. இன்னும் ஒரு சில விவசாயிகள் வந்து Bavistin கடையில் கொடுப்பாங்க, நான் அடிப்பேன் அப்படிங்கிற லெவல்லே இருக்காங்க. ஸோ இந்த Bavistin வந்து பார்த்திங்கன்னா என்ன பயிர்களுக்கு பயன்படுத்தலாம், எவ்வளோ பயன்படுத்தலாம், இதோடைய பயன்கள் என்ன, என்னென்ன பயிர்களுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்லாம் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஏன்னா நிறையா வீடியோஸ் இருக்குது, நான் இல்லைன்னா சொல்லலை. என்ன பயிருக்கு பயன்படுத்தணும், எவ்வளோ டோசேஜில் பயன்படுத்தணும், எது மாதிரியான நோய்களுக்கு இது கேட்கும் அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய பேர் சொல்கிறது இல்லை, அப்படியே வாய் பேச்சில் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம், என்னத்துக்கு பயன்படுத்தணும், எப்படி இது வேலை செய்யுது, என்ன அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக காய்கறி பயிர், நெல் பயிர் இதுமாதிரி பண்ணுற விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து அவங்களுக்கு தான் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஓகேவா? நம்ம நிறையா வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது பற்றி பேசணும் அப்படின்னா சாஃபை பற்றியும் பேசணும். சாஃபை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கார்பனேசியம், மோனோசிப் அப்படிங்கிற ரெண்டு டெக்னிக்கல் இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ கார்பனேசியம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா செடிகளுக்குள்ளே போய் வேலை செய்யக்கூடியதுன்றதான், மோனோசிப்பை பொறுத்த வரைக்கும் மேலே இருக்கக்கூடியதை வேலை செய்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ இந்த Bavistin அப்படிங்கிறதுக்குள்ளே என்ன டெக்னிக்கல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பஸ் போயிடுச்சு. ஸோ அந்த Bavistin அப்படிங்கிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கார்பன்டேசியம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 50% WP. So video கண்டினியூஸாக பார்க்குறவங்க தெரியும். WP அப்படின்னா வாட்டர் சால்யூபிள். ஓகேங்களா? வெட்டபிள் பவுடர் வடிவத்தில் கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம தண்ணியில் போட்டு கரைச்சிக்கலாம். ஓகேங்களா? 50% வந்து பார்த்திங்கன்னா கார்பனேசியம் இருக்குது. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கார்பனேசியம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஊடுருவிங்கன்னா எப்படி சொல்கிறது, இப்போ அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பான், அதே வாங்கியே சொல்ல முடியாது, சரி சொல்லுவாள். ஸோ நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா எப்படி நமக்கு குளுக்கோஸ் போட்டால் தான் உடம்பு வரும் அப்படின்னா, அதே மாதிரியே குளுக்கோஸ் ஒரு மனிதருக்கு எப்படி போட்டு அவங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்திகளை அதிகப்படுத்துகிறாங்களோ, அதே மாதிரியே செடிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த என்னடா கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறேன்னு பார்க்குறாதீங்க, நிறைய டிஸ்டர்பன்ஸ். ஸோ அதனால் கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுக்க வேண்டிய நிலைமை. எதில் நிறுத்தினேன்? மனிதருக்கு குளுக்கோஸ். ஓகேங்களா? ஸோ அது எவ்வளோ போட்டால் தான் நோய் எதிர்ப்பு சக்தி உருவாக்குமோ அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்பனிசியம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா செடிகளில் இருக்கக்கூடிய திசுக்களில் வந்து பார்த்திங்கன்னா டிஷ்யூஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா போய் செடிகளுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்திகளை கொடுக்கக்கூடிய வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா கார்பனேசியம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்படி இந்த கார்பனேசியம் Bavistin வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பயிர்களுக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கும். இதுமாரி இப்போ உதாரணத்துக்கு காய்கறி பயிர்களுக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம், பல வகை பயிர்களுக்கும் ஆப்பிள், ஆரஞ்சு எல்லாத்துக்குமே பயன்படுத்திக்கலாம். பூச்செடிகள் இருக்கு இல்லையா, ரோஸாக இருக்கட்டும், மல்லிகை பூவாக இருக்கட்டும், இது மாதிரி பூச்செடிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதை பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? ஓகேடா, என்னென்ன நோய்களுக்கு இதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? ஸோ அதற்கு பதில் வருது பாருங்கள்.
நல்லா போச்சு. பொதுவாகவே வந்து நெல் வயல் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எல்லாருமே பயன்படுத்தியிருப்போம். Bavistin அப்படின்னா நெல்லுக்கு இருக்கும், இல்லை எள்ளுக்கு தான் நம்ம பெரும்பாலும் பயன்படுத்தியிருப்போம். நெல்லை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பழுப்பு புள்ளி நோய் வரும் இல்லையா, எள்ளு செடியில் இலைகளில் புள்ளி புள்ளி புள்ளியாக பழுப்பு கலரில் ஒரு நோய் வரும். ஓகேங்களா? அதை வந்து பழுப்பு புள்ளி நோய் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த நோய்களுக்கு பயன்படுத்தலாம். அப்படின்னா இலை புள்ளி நோய், அந்த பழுப்பு புள்ளி நோய்ங்கிறது சின்னதாக புள்ளி புள்ளி புள்ளியாக இருக்கும். அந்த பழுப்பு புள்ளி இலை புள்ளி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீளமாக இருக்கும். அது புள்ளியாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பழுப்பு புள்ளிம்பாங்க. இலை புள்ளி அப்படிங்கிறது கொஞ்சம் நீளமாக இருக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா இலை புள்ளி நோய்ம்பாங்க, அதுக்கு பயன்படுத்தலாம். இலை உரை கருகல் அப்படிம்பாங்க. இலை உலை அப்படின்னா கீழே இருந்து அந்த தட்டு மாதிரி வருது இல்லையா, அந்த உரைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கருகி போய் வரும். ஓகேவா? அது மாதிரியான விஷயங்களுக்கு இதை பயன்படுத்தலாம். ஓகேங்களா? அதை தவிர்த்து கோதுமையில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வருது இல்லையா, ஸோ கோதுமையில் மேலே வரக்கூடிய இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கருகனை மாரி கருப்பு கருப்பு கருப்பாக வரும், இல்லை வளைஞ்சு சுற்றி போய் இருக்கும். அது மாதிரி விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை பயன்படுத்திக்கலாம். அடுத்து என்ன பயிர், பழச்செடிகள்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஃப்ரூட்ஸ்க்கு பயன்படுத்தலாம்னு சொல்லியிருந்தேன். இப்போ உதாரணத்துக்கு ஆப்பிளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கருப்பாக புள்ளி புள்ளி புள்ளியாக இருக்கும். நம்ம வாங்கி சாப்பிடக்கூடிய ஆப்பிள்லேயே கூட கருப்பாக புள்ளி புள்ளி புள்ளியாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஆப்பிள்கள் அந்த புள்ளி நோய், இலை புள்ளி நோய் அப்படிம்பாங்க. அது வந்து இலையிலையும் வரும், பழத்துலையும் வரும். பழச்செடிகளில் பழத்தில் வரும். இலைப்புள்ளி நோய்க்கு பயன்படுத்தலாம். சாம்பல் நோய் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தலாம். சாம்பல் நோய் வந்து பார்த்திங்கன்னா பழங்களில் மட்டும் இல்லை, எள்ளு செடிகள்லேயே கூட வந்து பார்த்திங்கன்னா சாம்பல் நோய் வரும். எள்ளு விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கு தெரியும். ஓகேங்களா? எள்ளு செடிகளில் வரும், பருத்தி செடிகளில் வரும், இதுமாதிரி சாம்பல் நோய் வரும். ஸோ அந்த சாம்பல் நோய்களுக்கும் இதை பயன்படுத்தலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ திராட்சை இதுமாதிரி பழச்செடிகளில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பாக அப்படியே சி ஷேப்பில் வந்து பார்த்திங்கன்னா மாறி போயிடும், கருப்பாக இருக்கும். அதே வந்து பார்த்திங்கன்னா சி ஷேப்பில் ஆப்பிள்லாம் புள்ளி புள்ளியாக வெளியே தெரியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போய் வரும். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி நோய்களுக்கு பயன்படுத்தலாம். இலைகளில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பாக அப்படி கோடு மாதிரி வந்திருக்கும். எல்லாமே உங்களுக்கு வீடியோவாக ஃப்ரண்ட்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அது மாதிரி முட்டைக்கோஸில் இது மாதிரியான நோய்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக வந்து நெல், கோதுமை எல்லாம் முடிஞ்சுங்களா? முடிஞ்சுச்சு. ஸோ இதோடைய டோசேஜஸ் இது எல்லாம் நமக்கு தெரியும். இப்போ டோசேஜ் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு ஏக்கருக்கு 150 to 200 gram வந்து பார்த்திங்கன்னா ரெக்கமெண்ட் பண்ணுறது. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா 1 லிட்டர் தண்ணிக்கு இப்போ ஒரு ஏக்கர்னால் எத்தனை டேங்க் அடிப்பீங்க? ஒரு 10 டேங்க் அடிப்பீங்களா? 10 டேங்க் அப்படின்னா ஒரு 5 கிராம் கணக்கு பண்ணிக்கலாமா? ஓகே, ஒரு டேங்க் 5 கிராம். இது வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 1 to 2 grams வரைக்கும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? 1 to 1.5 வந்து பார்த்திங்கன்னா ரெக்கமெண்டட். ரொம்ப ஹெவியாக இருக்குது அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா Bavistin வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 2 கிராம் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம்லாம் வராது. ஓகேங்களா? 20 to 25 gram வரைக்கும் நீங்கள் நார்மலாக ஒரு டேங்க் பயன்படுத்தலாம். ஏன்னா நம்ம வந்து 5 லிட்டர் தண்ணி தான். ஜேசிபி வருது, சவுண்ட் அதிகமாக இருக்குது. ஸோ வேலை அதிகமாகிடுச்சு. ஸோ அதனால் நம்ம வீடியோ சீக்கிரம் பேசி முடிச்சிருவோம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரைஸில் ஸ்டீலு, ஒயிட் லூஸு, அந்த மஞ்சள் நோய், வெள்ளை நூல், இப்போ கடலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புள்ளி புள்ளியாக டிக்கல் நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கடலையில் வந்து இலைகளில் புள்ளி புள்ளியாக வரும். ஆப்பிள் ஸ்கிராப்னு சொல்லுவாங்க, அது மாதிரி நோய்களாக இருக்கட்டும், பிரிஞ்சல் ஃப்ரூட்ஸில் வரக்கூடிய ரூட் கேசஸ் நோயாக இருக்கட்டும், இதுமாதிரி எல்லா பயிர்களுக்குமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். 1 லிட்டர் தண்ணிக்கு 2 கிராம் அப்படிங்கிற பட்சம் நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்படின்னா 10 லிட்டர் தண்ணினா 20 கிராம் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே இப்போ 15 கிராம் டேங்க் அப்படின்னா 30 கிராம் டு 35 கிராம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாரி தான் சிஸ்டமிக்னா உள்ளே போய் ஊடுருவி செயல்பாடுகள் ஏற்படுது அப்படிங்கிறதுனால ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். பெரும்பாலும் எல்லா காய்கறி செடிகளுக்கும் பயன்படுத்தலாம். என்னென்ன செடிகள் அப்படிங்கிறத இன்னும் தெளிவாக கூட உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டா தக்காளிக்கு பயன்படுத்திக்கலாம். தக்காளி, tomato, potato, cucumber, pepper, broccoli, cauliflower இதுமாரி பயன்படுத்திக்கலாம். பழங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள், பைனாப்பிள், ப்ளூபெரிஸ், கிரேப்ஸ் இதுக்கு பயன்படுத்திக்கலாம். பூச்செடிகளை பொறுத்த வரைக்கும் எல்லா பூச்செடிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இதை பயன்படுத்திக்கலாம், பிரச்சனை கிடையாது. நெல் பயிர்களுக்கு பயன்படுத்தலாமா? நெல் பயிர்களுக்கு இனிஷியலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாஃப் கொடுப்போம் இல்லையா, அந்த இந்த நோய் என்ன நோய், எது அழுகல் நோய், சாரி அழுகல் நோய் இல்லை, அந்த பஸ்ட்டு நோய்க்கு வந்து கொடுப்போம் இல்லையா, பழுப்பு புள்ளி நோய்க்கு, இந்த இலை புள்ளி நோய்க்கு, இலை உரையல் நோய்க்கு ஃபஸ்ட்டு டோஸாக வந்து நம்ம சாஃப் கொடுப்போம். ஸோ செகண்ட் டோஸ் நீங்கள் வந்து கொடுக்குறப்ப இந்த கோரஜன் இது மாதிரி விஷயங்கள் கொடுக்கும் போது இதையும் மிக்ஸ் பண்ணி நம்ம அடிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்னென்னா ஒரு சில ஃபார்மர் சொல்கிறாங்க அது கொஞ்சம் இஷ்யூ ஆகுது, திரி திரியாக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது எப்படி அப்படிங்கிறத வந்து டெக்னிக்கல் காம்பினேஷன் பார்த்து நீங்கள் அடிச்சுக்கோங்க. இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு Bavistin வந்து எதுக்கு யூஸ் ஆகுது, என்ன, எப்படி, எவ்வளோ டோசேஜ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிளியராக தெரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்போ தான் அவங்களுக்கும் போய் சேரும். ஆல்ரெடி சாப்பை பற்றி போட்டிருக்கோம், இப்போ வந்து பார்த்திங்கன்னா பவஸ்டீனை பற்றி போட்டிருக்கோம், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அசிபேட் போட போகிறோம். இதுமாரி நிறைய விஷயங்கள் புது புது மருந்துகளை பற்றி, புது மருந்தில் பழைய மருந்துகளை பற்றி விவசாயிகளுக்கு தெரிய வைக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ண போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் க்ரோ ஆகணும், இன்னும் நிறையா பேருக்கு தெரிய வரணும். இப்படி செட்டப் எல்லாம் பார்த்து வேணால் சிஸ்டமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க, எனக்கு என்ன வெங்காயம் தெரியும்னு நினச்சிடாதீங்க. நம்மளோட பழைய வீடியோஸை பாருங்கள், தெரியும் நமக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறது. எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு 100 தெரியும்னா எனக்கு 30% தெரியும். அதை பற்றி உங்களை சொல்லிக்கிறேன். நன்றி.